வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திருமுருகாற்றுப்படையின் பயனை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இப்பொழுது நாம் பார்க்க போவது கவி பிறந்த கதை. பாண்டிய அரசன் மாலை நேரத்தில் தன்னுடைய அரண்மனையின் மேல் மாடத்தில் அமர்ந்திருந்தான். அப்போது ஒரு நறுமணம் அவருடைய மூக்கில் பட்டது. அந்த மணத்தை தென்றல் தாங்கி வந்தது என்பதை அவன் உணர்ந்தான். அது அவனுக்கு புதிய வகையான மணமாக தோன்றியது. அவன் பல வகை மணமலரை தெரிந்தவன், வாசனை திரவியங்களை நன்றாக நுகர்ந்தவன். இந்த மணமோ அவன் அறிந்த மணங்களுக்குள் ஒன்றாகிராமல் புதியதாக இருந்தது. இந்த மணம் எங்கே இருந்து வருகிறது என்று திரும்பி பார்த்தான். அரண்மனையின் வேறு ஒரு கோடியில் தன்னுடைய பட்டத்து தேவி தலையை ஆற்றிக்கொண்டு நின்றிருப்பதை கண்டான். அவளுடைய கூந்தலில் இருந்து வந்த மணம்தான் அது என்பதை உணர்ந்து கொண்டான். கூந்தலுக்கு மலராலும் தைலத்தாலும் மணம் ஏறுவது உண்டு. ஆனால் இந்த மணமோ செயற்கையில் ஊட்டியதாக இல்லாமல் கூந்தலுக்கே உள்ள இயற்கையான மணம் போல தோன்றியது அவனுக்கு. அப்போது பாண்டியன் உள்ளத்தில் கிளுகிளுப்பு உண்டாயிற்று. தன்னுடைய மாதேவியின் கூந்தல் இயற்கையில் மணமுடையதாக இருக்கிறது என்ற நினைப்பினால் உண்டான கிளுகிளுப்பு அன்று. இறைவனுடைய படைப்பில் நல்ல மகளிர்களுடைய கூந்தலுக்கு இயற்கை மணம் அமைந்திருக்கிறது என்ற உண்மையை அறிந்ததனால் அந்த கிளுகிளுப்பு அவனுக்கு உண்டாயிற்று. உடனே இறைவன் திருவுருளை எண்ணி வியந்தான். பத்மினி ஜாதி பெண்களுக்கு இயற்கையாகவே உடம்பில் ஒரு தனி மணம் இருக்கும் என்றும் அவர்களுடைய கூந்தலும் இயற்கை மணம் உடையது என்றும் நூல்கள் கூறுகின்றன. அந்த உண்மையை இதுகாரும் பாண்டியன் அனுபவத்தில் உணரவில்லை. இப்பொழுது அதனை தெளிவாக உணர்ந்து கொண்டான். ஆண்டவனுடைய படைப்பில் இப்படி ஒரு வியப்பான உண்மை நிலவுவதை உள்ளத்தால் உணர்ந்தவுடன் அதனை யாவரும் அறிய செய்ய வேண்டும் என்ற அவா பாண்டியனுக்கு எழுந்தது. தன்னுடைய மனையாளின் கூந்தல் மணமுடையதாக இருக்கிறது என்பதை பிறர் அறிய செய்ய வேண்டும் என்று அவன் எண்ணவில்லை. இயற்கையில் நல்ல மங்கையர்களுடைய கூந்தலில் இறைவன் நறுமணத்தை படைத்திருக்கிறான் என்ற உண்மையை உலகம் அறிய வேண்டும் என்பதே அவன் ஆர்வம். எப்படி அறிவிப்பது? குறிப்பாக இதனை வெளிப்படுத்தும் ஆற்றல் உள்ளவர் யார் என்று சிந்தனை செய்தான். பாண்டியனுடைய ஆதரவில் மதுரையில் தமிழ் சங்கம் இருந்தது. அதில் நாற்பத்தி ஒன்பது புலவர்கள் இருந்து தமிழை ஆராய்ந்தார்கள். நக்கீரர் முதலிய புலவர்கள் சங்கத்தில் இருந்து பல நூல்களை இயற்றியும் நூல்களை இயற்றுவாருக்கு ஆதரவு தந்தும் வந்தார்கள். பாண்டியனுக்கு அந்த சங்கத்து புலவர்களின் நினைவுதான் இப்பொழுது வந்தது. உடனே அந்த புலவர்களை அழைத்து, ஒரு நறுமணத்தை மாலையில் நான் நுகர்ந்தேன், அதை பற்றி நீங்கள் பாட வேண்டும் என்று குறிப்பாக சொன்னான். சில புலவர்கள் ஆராய்ச்சி செய்து பாடத் தொடங்கினார்கள். எப்போது எங்கே அந்த மணத்தை அரசன் நுகர்ந்தான் என்பதை துப்பு அறிந்து மாதேவியின் கூந்தலிலிருந்து மணம் வந்தது என்பதை உணர்ந்து கொண்டு அவர்கள் பாடினார்கள். அந்த பாடல்கள் பாண்டி மாதேவியினுடைய சிறப்பையும் அழகையும் பாராட்டுவனவாக அமைந்தன.
பாண்டியன் எதனை விரும்பவில்லையோ அதனையே அவர்கள் செய்தார்கள். தன் மனைவியை பற்றிய குறிப்பே இல்லாமல் பொது வகையில் நன்மங்கையர் கூந்தலுக்குள்ள இயற்கை மணத்தை அழகு கவிதையாக சொல்ல வேண்டும் என்பதே அவனுடைய விருப்பமாக இருந்தது. புலவர்களோ பாண்டியனுடைய உள்ளத்தை உவகையுறச் செய்ய வேண்டும் என்று அவனுடைய மனைவியை பாராட்டத் தொடங்கினார்கள். குறிப்பாகவும் நுட்பமாகவும் ஒன்றை சொல்வதில் உள்ள இன்பம் வெளிப்படையாகச் சொல்வதில் இருப்பது இல்லை. இலக்கியத்தில் எத்தனைக்கு எத்தனை குறிப்பு அமைந்து கிடக்கிறதோ அத்தனைக்கு அத்தனை இன்பம் கிடைக்கும். அந்த வகையில் சங்கப்புலவர்கள் பாட்டு அமையாமையினால் பாண்டியனுடைய உள்ளம் உவகை அடையவில்லை. இவ்வளவு சிறந்த புலவர்கள் இருந்தும் நம் உள்ள கிடக்கையை தெரிந்து உண்மையை நுட்பமாகச் சொல்ல யாரும் முன்வரவில்லையே என்று அவன் வருந்தினான். இனி என்ன செய்வது என்று ஆராய்ச்சி பிறந்தது. உலகத்தில் வேறு அறிவாளிகளே இல்லாமல் போவார்களா? தமிழ்நாடு முழுவதிலும் இந்த செய்தியை பறைசாற்றுவித்து யாரேனும் பெரும் புலவர் நுட்பமான இந்த கருத்தை கவிதையில் அமைத்தாரானால் அவருக்கு சிறந்த பரிசை அளிக்கலாமே என்று எண்ணினான். உடனே ஆயிரம் பொன்னை எடுத்து ஒரு கிழியில் கட்டி தமிழ் சங்க மண்டபத்தின் முன்னால் ஒரு கோலை நட்டு அதில் அதை தொங்கவிட்டான். என்னுடைய கருத்துக்கு இசைந்த பாட்டை யார் பாடுகிறாரோ அவர் இந்த கிழியை பெறுவார் என்று சொல்லி அந்த செய்தியை முரசு அறிவித்தான். இந்த செய்தி எங்கும் பறந்தது. மதுரையில் உள்ள திருக்கோயிலில் சுந்தரேச பெருமானுக்கு வழி வழி அடிமை செய்து பூஜை இயற்றி வந்த ஆதிசைவனாகிய தருமி என்பான் பிரம்மச்சாரி. அவனுக்கு ஆண்டவனிடத்தில் மிகவும் முருகிய பக்தி இருந்தது. தனக்கு மணமாக வேண்டும் என்ற ஆர்வம் அவனுக்கு உண்டாயிற்று. அதற்கு காரணம் என்ன? தான் சுகம் அடைய வேண்டும் என்பது அல்ல. தொடர்ந்து பரம்பரை பரம்பரையாக தகப்பனுக்கு பின் மகனாக இறைவனுடைய திருத்தொண்டை செய்து வரும் குலம் அது. தருமி என்னும் அந்த ஆதி சைவன் வரையில் இறைவனுடைய திருத்தொண்டு எந்த தட்டுப்பாடும் இன்றி நடந்து வந்தது. இனி அவனும் மணம் செய்து கொண்டு மகனை பெற்றால்தான் இந்த திருத்தொண்டு பரம்பரை வளர்ந்து வரும். அப்படியின்றி அவன் மணம் செய்து கொள்ளாமல் இருப்பானானால் அந்த பரம்பரை அற்றுவிடும். உனக்கு திருத்தொண்டு செய்கின்ற இந்த குலம் அறாமல் தொடர வேண்டுமே, அதற்காகவே திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என்று இறைவனிடம் முறையிட்டு கொண்டான் தருமி. அந்த காலத்தில் ஆதிசைவர்களுக்கு திருமணம் ஆக வேண்டுமானால் பெண்களுக்கு நிரம்ப பணம் கொடுக்க வேண்டும். பணத்தை ஈட்டும் வழி அறியாத தருமி இறைவன் திருவருளை மாத்திரம் ஈட்டிக்கொண்டு வந்தான். ஆகையால் எம்பெருமானே, திருமணத்துக்கு உரிய பொருள் என்னிடம் இல்லையே என்று விண்ணப்பித்து கொண்டு வந்தான். இறைவன் அவனுக்கு திருமணம் செய்து வைப்பதற்கு தக்க நேரத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தான் போலும்.
பாண்டியன் தன் கருத்தை வைத்து நுட்பமான முறையில் பாடல் பாடுகிறவர்களுக்கு ஆயிரம் பொன் வழங்குவதாக முரசு அறைந்தவுடன் சிவபெருமான் ஒரு காரியம் செய்தான். ஒரு பாடலை எழுதி அதனை தருமியிடம் கொடுத்து, இதை கொண்டு போய் பாண்டியனுக்கு காட்டினால் அவன் ஆயிரம் பொன் தருவான், அதனை பெற்று நீ திருமணம் செய்து கொள்வாயாக என்று திருவாய் மலர்ந்து அருளினான். கொங்குதேர் வாழ்க்கை என்று தொடங்கும் அந்த பாட்டு ஒரு தலைவன் தன் தலைவியினுடைய அழகை பாராட்டி குறிப்பாக அவள் கூந்தலுக்குள்ள இயற்கை மணத்தை சொல்வதாக அமைந்தது. அந்த பாட்டை தருமி பெற்றுக்கொண்டு நேரே பாண்டியனிடம் சென்றான். பாண்டியன் அந்த பாடலை பார்த்தான். பல காலமாக தன்னுடைய கருத்து கவிதை உருவில் வரவில்லையே என்ற ஏக்கமும், சங்கத்தில் இருந்த புலவர்கள் யாரும் தன்னுடைய கருத்தை தெரிந்து கொள்ளவில்லையே என்ற வருத்தமும் பெற்றிருந்த பாண்டியன் அந்த பாட்டு தன் கருத்தை மிக நன்றாக சொல்வதை உணர்ந்தவுடன் அவனுக்கு உண்டான மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. வேறு சமயமாக இருந்தால் ஆளை அனுப்பி தருமியை அழைத்து கொண்டு சென்று அந்த கிழியை எடுத்துக்கொள்ள சொல்லியிருப்பான். இப்பொழுதோ அந்த பாட்டினால் உண்டான பேர் உணர்ச்சி இன்ன முறையில் செய்ய வேண்டும் என்பதை மறக்கச் செய்தது. சட்டென்று நீ போய் பொற்கிழியை எடுத்துக்கொள் என்று வேகமாகச் சொன்னான். அதற்காகவே காத்திருந்த தருமியும் மிக்க விரைவில் சென்று சங்க மண்டபத்தின் முன் தொங்கவிட்டிருந்த பொற்கிழியை அவிழ்க்கத் தொடங்கினான். மண்டபத்தில் அமர்ந்திருந்த புலவர்கள் இதை பார்த்தார்கள். அவர்களுக்கு தலைவராக விற்றிருந்த நக்கீரர் தருமியிடத்தில், நீ யார், என்ன செய்கிறாய் என்று கேட்டார். பாண்டியன் என்னை இந்த பொற்கிழியை அறுத்து கொள்ளச் சொன்னான் என்று பதிலளித்தான் தருமி. நீ என்ன செய்தாய் என்று புலவர் கேட்க, நான் கொண்டு வந்து காட்டிய பாட்டை பாண்டியன் கண்டு இதனை எடுத்துக்கொள்ளச் சொன்னான் என்று சொன்னான். எங்கே அந்த பாட்டை இங்கே கொடு என்று நக்கீரர் சொல்லவே தருமி அந்த பாட்டை கொடுத்தான். நக்கீரர் தருமியை மேலும் கீழும் விழித்து பார்த்தார். அந்த பாடலை இயற்றும் ஆற்றல் அவனுக்கு இல்லை என்பதை அவனுடைய முகக்குறிப்பினால் தெரிந்து கொண்டார். முன்பே பொறாமைக்கு ஆளாகிய நக்கீரருக்கு இப்பொழுது கோபமும் உண்டாயிற்று. உடனே இந்த பாட்டு பிழையானது என்று சொன்னார். என்ன பிழை என்று தருமி கேட்டான். பிழையை தெரிந்து கொள்வதற்கும் அறிவு வேண்டும். உன் முகத்தை பார்த்தால் இந்த பாட்டை பாடியவன் நீ என்று தோன்றவில்லை. உனக்கு யாரோ ஒரு புலவன் பாடி கொடுத்திருக்கிறான். அவனை கூட்டிக் கொண்டு வா, பிழை இன்னது என்று சொல்கிறேன் என்று சொன்னார். நக்கீரர் பெரும் புலவர், பல அருமையான நூல்களையெல்லாம் இயற்றியவர், இறைவனிடம் பக்தி உடையவர். ஆனாலும் இப்போது அவருடைய இயற்கையான நிலை மாறியிருந்தது.
யாரோ ஒருவன் நாம் பெறாத பரிசை பெறுவதா என்று அவரது உள்ளம் தீந்து கொண்டிருந்தது. ஆகையால் பாட்டு நன்றாக இருந்தாலும் அதனை கவனிக்காமல் பிழையே கண்டார். பாண்டியன் உள்ளத்துக்கே இனிமை தந்த அந்த பாட்டு புலவர் உள்ளத்துக்கும் இனிமை தருவது இயல்புதானே. ஆனால் பொறாமை உள்ளம் மகிழ்ச்சி கொள்வதை தடுத்தது. அவர் உள்ளம் என்னவோ நல்லதுதான், அதன் மேலே பொறாமை என்னும் புழுதி படர்ந்திருந்தது. அதனால் வெளியே சினத்தோடு பேசியது. இந்த நிலையை பழைய திருவிளையாடல் புராணத்தை இயற்றிய பெரும்பற்ற புலியூர் நம்பி ஒரு பாட்டில் அழகாக எடுத்து காட்டுகிறார். பொற்புறும் அவனைக் கண்டு பொறாமையால் இருந்த கீரன் சொற்பொருள் அறியா பார்ப்பான், நீ இதை சொல்லித் தந்த நற்கவி புலவன் தன்னை கொண்டு வா நாடி, உன்றன் முற்கவிதைக்கு குற்றம் உண்டு போ என முனிந்தான் என்று நக்கீரர் கூறியதாக அவர் பாடுகிறார். நக்கீரர் சொல்கிற வார்த்தையில் அவருடைய கோபம் புலப்படுகிறது. சொற்பொருள் அறியா பார்ப்பான் என்று அந்த கோபத்தை நன்கு தெரிவிக்கிறார். உண்மையில் நக்கீரர் பாட்டை கண்டு கோபம் கொண்டவரானால் அந்த முட்டாள் புலவனை அழைத்து வா என்று சொல்லியிருக்க வேண்டும். கோபத்திற்குரிய சொற்கள் எல்லாம் தருமியை சார்ந்து வருகின்றன. பாட்டை பற்றியும் புலவனை பற்றியும் சொல்லும்போது நீ இதை சொல்லித்தந்த நற்கவி புலவன் தன்னை கொண்டு வா நாடி என்கிறார். இந்த நல்ல கவியை பாடிய புலவனை அழைத்து வா என்பது பொருள். அவர் தம் உள்ளத்துள் அதை நல்ல கவி என்று உணர்ந்தார். ஆனாலும் வெளிப்படையாக அதை ஒப்புக்கொள்வதற்கு அவருடைய அகந்தை இடம் கொடுக்கவில்லை. அதனால் பிழை இருக்கிறது என்று சொன்னார். தருமி இதனை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. பாண்டியனே உத்தரவிட்ட போது வேறு யார் தடுக்க முடியும் என்று எண்ணினான். ஆனால் புலவர் பெருமான் நக்கீரர் தடுத்ததை அறிந்து அவன் பயந்து போனான். புலவர்களுக்கு அரசனை விட மிக்க பெருமை உண்டு என்பது அந்த காலத்து மக்களுக்கு நன்கு தெரியும். ஆகையால் பாண்டியன் சொன்னாலும் புலவர் தடுத்தமையினால் தருமி வருத்தமுற்று உடனே கோயிலுக்கு ஓடினான். ஆண்டவனை வணங்கி, எம்பெருமானே, உன்னுடைய பாட்டுக்கு பிழை சொல்லிவிட்டான் ஒரு புலவன். என்னுடைய திருமணம் நடந்தாலும் நடக்காவிட்டாலும் உன் மானத்தை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று புலம்பினான். ஆண்டவன் சொன்ன பாட்டுக்கு மனிதன் குறை கூறுவதாவது என்று கோபம் அவனுக்கு. இறைவன் இந்த நிகழ்ச்சியெல்லாம் தெரியாமலாயிருந்திருப்பான். உடனே நக்கீரரோடு வாதிடலாம் என்று புறப்பட்டான். ஒரு புலவனைப் போல கோலம் கொண்டு உடன் கற்று சொல்லிகள் வர மிடுக்குடைய நடையோடு சிவபெருமான் புறப்பட்டான். சங்க மண்டபத்திற்கு எதிரே வந்து என் பாட்டுக்கு யார் தவறு சொன்னார்கள் என்று கேட்டான். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் காணலாம். நன்றி, வணக்கம். Uma Balasubramanian.